ஒரு சினிமா ட்ரெய்லர், அதுவும் கொஞ்ச நொடிகள் ஓடுற ஒரு ட்ரெய்லர், தமிழ்நாட்டையே ரெண்டா பிரிச்சிருக்குன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. பராசக்தி அப்படிங்கிற ஒரே ஒரு பேரு இப்போ தமிழ்நாட்டுல ஒரு பெரிய புயலையே கிளப்பியிருக்கு.
யோசிச்சு பாருங்க, டெல்லி தான் இந்தியாவா? நாலே வார்த்தை தான். கேக்கறதுக்கு ரொம்ப சாதாரண கேள்வி மாதிரி தோணலாம். ஆனா இந்த ஒரு வரி தான் ரெண்டு பெரிய சண்டைகளுக்கு தீப்பொறியா மாறியிருக்கு. சோ ஒரே ஒரு படத்தோட ட்ரெய்லர் எப்படி ஒரே நேரத்துல அரசியல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் இவ்ளோ பெரிய புயலை கிளப்புச்சு? வாங்க, பராசக்தி படத்துக்கு பின்னாடி இருக்கிற இந்த சிக்கலான விஷயங்களை ஒவ்வொன்னா பிரிச்சு மேஞ்சு பார்க்கலாம்.
எல்லா புயலுக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி இருக்கும் இல்லையா? இந்த பிரச்சனைக்கு எது தீப்பொறியா இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த படம் எதை பத்தினதுன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
இத பார்த்தாலே தெரியுது, இது ஏதோ சாதாரண படம் கிடையாது. சுதா கொங்கரா, நேஷனல் அவார்ட் வாங்கின டைரக்டர். அவங்க இயக்கத்துல சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார். அப்போ இது எவ்ளோ பெரிய அரசியல் படமா இருக்கும்னு இந்த டீடைல்ஸே நமக்கு சொல்லுது இல்லையா?
இந்த படத்தோட கதையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்களை மையமா வச்சுதான் இருக்கு. இது வெறும் பழங்கதைன்னு நினைச்சிராதீங்க. இன்னைக்கும் தமிழ்நாட்டோட அரசியலையும் மக்களோட உணர்வுகளையும் தீர்மானிக்கிற ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இது.
ட்ரெய்லர்ல வர இந்த டைலாக்ஸ்லாம் சும்மா வார்த்தைகள் கிடையாதுங்க. பல வருஷங்களா தமிழ் மக்களோட மனசுல இருக்கிற மொழி பெருமை, உரிமை, அரசியல் உணர்வு, இதோட நேரடியான ஒரு வெளிப்பாடு தான் இது. அதனால தான் இது இவ்ளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குது.
சரி, படத்தோட இந்த பவர்ஃபுல்லான கருத்துக்கள் உடனடியா முதல் சர்ச்சைய ஆரம்பிச்சு வச்சுது. ஆனா அந்த சண்டை தியேட்டர்ல நடக்கல, அரசியல் களத்துல நடந்தது.
ஒரு பக்கம் பராசக்திக்கு ரெட் கார்பெட் welcome, இன்னொரு பக்கம் ஜனநாயகன்னு ஒரு போட்டி படம். அந்த படத்தோட சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சென்சார் போர்டு வேணும்னே தங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டையே வைக்கிறாங்க.
இப்ப கேளுங்க, நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஒருத்தரோட கோபத்தை பாருங்க. பராசக்தி படத்துக்கு ஒரு நீதி, ஜனநாயகன் படத்துக்கு ஒரு நீதியான்னு கேக்குறாரு. இது வெறும் கேள்வி மட்டுமல்ல, இதுல அரசியல் தலையீடு இருக்குன்னு நேரடியாவே குற்றம் சாட்டுறாங்க.
அப்போ மொத்தத்துல இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு படத்துக்கு மட்டும் வேக வேகமா அனுமதி கொடுக்கறாங்க, இன்னொரு படத்தை மட்டும் அரசியல் காரணத்துக்காக வேணும்னே தடுக்கறாங்கன்னு சொல்ற அந்த இரட்டை நிலைப்பாடு குற்றச்சாட்டு தான்.
சரி, இப்போ ரெண்டாவது அலைக்கு வருவோம். இந்த சண்டை இப்போ நடக்கிற அரசியல பத்தினது இல்ல. இது நம்ம கடந்த காலத்தோட நினைவுகள், வரலாறு, அதுவும் ஒரு பெரிய கலாச்சார சின்னத்தோட பாரம்பரியம் சம்பந்தப்பட்டது. இந்த பிரச்சனையோட ஆணிவேரை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நாம நைன்டீன் பிப்டி டூக்கு டைம் டிராவல் பண்ணி போகணும். அப்போ ரிலீஸ் ஆன பராசக்தி தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட முதல் படம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த பேரும் சரி, அந்த படமும் சரி, ஒரு கோயில் மாதிரி.
போஸ்டரை கிழிப்போம். இந்த வார்த்தைகள்ல தெரியுது பாருங்க, ஒரிஜினல் பராசக்தி ரசிகர்களோட கோபம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த புது படம் மரியாதை கிடையாது, இது ஒரு பெரிய அவமானம்.
அவங்களோட கோபம் வெறும் தலைப்போட நிக்கல. பழைய படத்தோட அதே ஃபாண்ட் ஸ்டைல காப்பி அடிக்கிறது, இந்த டிஜிட்டல் காலத்துல கூட புதுசா யோசிக்காம இருக்கிறது, எல்லாத்துக்கும் மேல இது சிவாஜி கணேசனோட புகழ கெடுக்கிற ஒரு முயற்சி, இப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு லிஸ்ட் நீண்டிக்கிட்டே போகுது. இது நம்மள ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. சட்டப்படி ஒரு தலைப்பை மறுபடியும் யூஸ் பண்றதுல தப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா மனிதாபிமான அடிப்படையில இது சரின்னு சொல்ல முடியுமா? ஒரு லெஜெண்டுக்கு மரியாதை செலுத்துறதுக்கும் அவரோட வரலாற்றை அழிக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு எது? சரிப்பா, ஏதோ தென்னிந்தியால ஒரு படத்தை சுத்தி நடக்கிற சர்ச்சை தானே, இத பத்தி நாம ஏன் இவ்ளோ கவலைப்படணும்?
ஏன்னா இந்த பராசக்திங்கிறது வெறும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. இது நம்ம சமூகத்தோட முகத்தை அப்படியே நமக்கு காட்டுற ஒரு கண்ணாடி. மொழி, அரசியல், கலை மரபுன்னு பல வருஷமா தீர்க்கப்படாம இருக்கிற எத்தனையோ பிரச்சனைகளோட பிரதிபலிப்பை நம்ம இதுல பார்க்க முடியுது.
இங்க நாம கவனிக்க வேண்டிய ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அரசியல், வரலாறு, மொழிப்பெருமை, ஃபேன் ஃபைட்ஸ்னு ஒன்னோடு ஒன்னு சம்பந்தம் இல்லாத மாதிரி தெரியுற பல விஷயங்கள் எப்படி ஒன்னா சேர்ந்து இந்த ஒரே ஒரு படத்தை சுத்தி ஒரு பெரிய சிக்கலான வலைய பின்னிருக்கு பாருங்க.
கடைசியா இந்த மொத்த சர்ச்சையும் நம்ம முன்னாடி ஒரு கேள்விய வச்சுட்டு போகுது. ஒரு கிளாசிக் தலைப்ப மறுபடியும் பயன்படுத்துறது அந்த பழைய பெருமைக்கு நாம செய்யற மரியாதையா, இல்ல அந்த வரலாற்றை நாமளே அழிக்கிறோமா? ஒருவேளை ஒரு நல்ல சினிமாங்கிறது பதில்களை சொல்றத விட நம்மள சரியான கேள்விகளை கேட்க வைக்கிறது தானோ?